அப்படி மந்திரியாரே, கானகம் வந்திருக்கிறோம். கானகத்துல பார்க்கக்கூடிய நேரம் வேட்டையாட வேண்டுமானால் எப்பேற்பட்ட வேட்டையாட வேண்டாம். அந்த புண்ணியமான துண்ணியமான அந்த புண்ணியமான துண்ணியமான.
மகாராஜா, பார்த்தாலே சரியான வேட்டையாட்டுக்குது.
டேய், அப்படி பார்க்கக்கூடிய நேரம் துல்லியமானவ துல்லியம் ஓடுகிறது.
ஓய், ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த மரம் பார்த்தாங்களே எந்த மிருகம் எப்படி ஓடு தெரியுமா? அந்த மதம் கொண்டா யார் ஐயா தலை கொண்டு ஓடுதா? அந்த மதம் கொண்டா யார் ஐயா தலை கொண்டு ஓடுதா? அம்பு போடணுங்கிற இடம் போடுறாங்க.
அம்பா ஆயிரத்துல ஒண்ணு
எடு.
எடுத்துக்கிட்டா?
ஆமா. ஏய்,
ஓய்,
அது யாரு? அப்ப நீதான மந்திரியாரு. காலத்துல பார்க்கக்கூடிய நேரம் நான்கு திசையிலும் சென்று வேட்டையாடி இருக்கிறோம்.
ஆமாம்.
அப்படி வேட்டையாடக்கூடிய நேரம் கலப்பாக இருக்கிறது. இந்த ஆலா மரம் ஒன்று இருக்கிறது. இந்த ஆலா மரத்திலே சென்று சற்று நேரம் ஆயாசமாக இருந்து போவோம்.
ஆமாங்க.
வட புறப்பட போலாம் ஆலா மரத்திற்கு.
முன்ன கனகத்துல வந்து வியாட வந்தாங்க. இந்த காலத்துல யாருமே தெரியல சாமி.
அம்மா, அம்மா, தாயே, நீ யாரு? வா, உன்னை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். வா வாமா, வா வா.
அம்மா என்னை கூப்பிட அழிக்கிறாங்களே, முன்ன கானகத்துல வந்து வாடி போடின்னு எங்கிட்ட தெரியல.
அம்மா
இப்ப அம்மா என்ன ஒரு பசங்க அழைக்கிறாங்களே, யாருன்னு தெரியல சுவாமி.
பயப்படாதே, நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன்.
அண்ணா ஒண்ணு செய்ய மாட்டேன்.
பயப்படாதே. இந்த கையில வில்லன் ஆயுதம் இருக்கிறால பயப்படுகிறாய். இதை வச்சிருந்தா வா, இப்போ வா.
அண்ணா
அம்மா உன்னை நான் ஒண்ணு பண்ண மாட்டவா? அப்படி பார்க்கக்கூடிய நேரம் தாயே, 7 பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு கானகத்துல வந்திருக்கிறாயே, உன்னை பார்த்தா எப்படி எவ்வாறாக தெரிகிறது தெரியுமா? ஒரு ராஜா குமாரே போல தெரிகிறது. எங்க இருந்து எங்க வந்தீரோ ராஜகுமாரி, எங்கிருந்து எங்க வந்தீரோ?
இவர்தான் இவர்தான்
கேளு அம்மா ராஜகுமாரி, உன்னை பார்த்தா ஒரு ராஜகுமாரியா போல் தெரிகிறது. நீ எங்கிருந்து எங்க வந்திருக்கிறீர்
அண்ணா?
அம்மா?
நீ யாரம்மா? எந்த ஊரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவங்க? உன்னோட தாயாரு தந்தையார் பேர் என்ன? உன்னோட ஊரு பேர் என்ன? எனக்கு கேக்குறீங்களா
எங்க இருந்து எங்க வந்திருக்கிற?
அண்ணா? என்னுடைய நாடை கேக்குறீங்க
எந்த ஊர் எந்த தேசம்? ராஜகுமாரி, எந்த ஊர் எந்த தேசம்? ஏழு அம்மா ராஜகுமாரி,
அண்ணா.
எங்கிருந்து இங்க வந்தீர்? எந்த ஊரு எந்த தேசம் அம்மா நீங்கள்?
நான் பிறந்த நாடு அண்ணா, எனக்கு வடக்கேதாக தூரம் அண்ணா. அண்ணா, நான் வடக்கேதாக தூரம் அண்ணா. அண்ணா,
அழாதம்மா, நான் கூட அழாத.
நான் மலையிட்டு நாடு தெற்கேதாக தூரம் அண்ணா. தெற்கப்பி பட்டணம். எனக்கு புத்தி உள்ள அண்ணா.
அம்மா,
நான் பிறந்த நாடு வந்து
பிறந்த நாடு வடக்காட்சி.
வடக்காசி சொல்லக்கூடிய வடமதுரை.
ஆமா,
நான் மாலையிட்டு நாடு தெற்கே வாங்குற தென்காசி பட்டவன் சொல்லக்கூடிய தென்மதுரை அண்ணா.
தென்காட்சி பட்டணமா? மந்திரியாரே, மந்திரி, அப்படி நாங்கள் நாடு ஆகப்பட்ட வடக்காட்சி.
அம்மா ஆஹா
இந்த பெண்ணை பார்த்த உடனே நான் பிறந்த நாடு வடக்காட்சி என்று சொல்லுகிறார்.
அம்மா
திருமணம் செய்து போகக்கூடிய நாடு
ஆஹா
தென்மதுராபுரின்னு சொல்லக்கூடியது தென்காசி பட்டணம் என்று சொல்லுகிறாய். நம்மளுடைய தங்கை யாரோ நல்ல தங்கான தென்காசிக்கு கொடுத்திருக்கிறோம்.
ஆமாம்மா
இருந்தாலும் ஒரு சந்தேகமா இருக்குது. இருந்தாலும் இந்த வடக்காட்சியிலும் தென்காசி எத்தனையோ பேர் மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
இருக்கலாம்,
யாரோ கூட திருமணம் யாரோ இருப்பாங்க. ஆனா நம்ம தங்கை இருக்காது.
இருக்காது அதெல்லாம்.
அப்படி இருந்தாலும் போ அம்மா.
அண்ணா.
அப்படி தென்காசி பட்டம் திருமணம் செய்து போனக்கூடிய நாடு என்று சொல்லுகிறாய் அம்மா.
ஆமா
உன் தாய் பேர் தந்தை பேர் சொல்லும் அம்மா. ராஜகுமாரி, உன் தாய் பேரே சொல்லும் அம்மா.
தாய் தந்தை பேரு கேக்குறீங்களாப்பா?
கேளு அம்மா ராஜகுமாரி, உன் தாய் தந்தை யாரு? உன் தந்தை பேர் என்ன? உன் தாய் பேர் என்ன? சொல்லுமா, அழாத சொல்லு.
அண்ணா, என் தந்தை பேரா ராமலிங்கம் அண்ணா. அண்ணா, என் தாய் பேரு இந்திராணியோ.
அம்மா,
நாங்க செட்டியால குடுத்துல பிறந்தவங்க.
செட்டியார் வர்க்கத்திலே பிறந்தவங்க.
என் தாய் பேரு முந்தி தவம் இருந்த 300 நாள் சுமந்த தாய் பேரு இந்திராணின்னு அழைப்பாங்க. என் தந்தை பேரு ராமலிங்க செட்டியாருன்னு அழைப்பாங்க அண்ணா.
அம்மா, என்னம்மா சொல்ற? உன் தாய் பேரு இந்திராணி, தந்தை பேரு ராமலிங்க செட்டியாரா?
ஆமாண்ணா.
மந்திரி, இந்த பெண்ணை பார்த்தா நம்மளோட தாய் தந்தை பேரு சொல்லுகிறதே, என்ன காரணமா இருக்கும்?
ஆஹா, எத்தனையோ பேர் கூட
ஒருவேளை நம்ம தங்கையா இருக்குமோ? இருக்காது, இருக்காது.
இருக்காது,
தங்கைக்கு இது போற நிலைமை வந்திருக்காது.
வந்திருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்துருங்க.
இந்த உலகத்துல பார்க்கக்கூடிய நேரம்,
ஆஹா
உலகத்துல பார்க்கும் போது எத்தனையோ பேர்களுக்கு அந்த பேர் இருக்கலாம் இல்லையா?
ஆஹா, ஆமா ஆமா ஆமா.
ஆனா நம்ம தங்கச்சா இருக்காது.
ஏன்னா நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்தங்க.
ஆமா, அதனால உலகத்துல எத்தனையோ பேர் ராமலிங்க செட்டியாரு இந்திராணி இருப்பாங்க.
ஆமா. ஆஹா, இருக்கலாம்.
இருந்தாலும் இன்னொரு வார்த்தை கேட்டு பார்க்கலாம்.
கேளு கேளு.
அம்மா, உன் தந்தை பேரு ராமலிங்க செட்டியாருன்னு சொல்லுகிறாய், உன் பெத்தவ தாய் இந்திராணின்னு சொல்லுகிறாய்.
அண்ணா. ஆமா ஆமாண்ணா.
ஆனா உன் கூட பிறந்த பொறுப்பு யாருன்னா இருப்பாங்களாம்மா? இல்லையா?
அண்ணா
உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி யாராவது உனக்கு கூட பிறந்திருந்தா அவன் ஒரு பாவியா இருந்திருப்பான். கூட பிறந்த தங்கையே இதை போல கானகத்துல விட்டு 7 பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு கானகத்துல அணிந்து வர மாதிரி விட்டு இருக்கிறாரு. கூட பிறந்தவன் அண்ணனா இருப்பானா? அவன் அண்ணனா இருக்க மாட்டான். அதனால உன் கூட பிறந்தவங்க யாரா இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களோட பேரு சொல்லுமா.
அண்ணா, எங்க அண்ணனுக்கு நாட்டுக்கு நல்லா துவாரே.
அம்மா,
எங்க அண்ணனுக்கு நல்லா ராஜன் அண்ணா. அவர் வீட்டுக்கு உள்ள வாரே அண்ணா. எங்க அண்ணனுக்கு உத்தம ராஜன் அண்ணா.
அண்ணா, எங்க அண்ணனுக்கு நாட்டுக்கு நல்லா தர நல்லா ராஜன் அழைப்பாங்க.
யாரே உன் அண்ணன் பேரு நல்லண்ண மகாராஜா.
ஆமா, நல்ல ராஜன் அழைப்பாங்க எங்க அண்ணன் பேரு.
நல்லண்ணனா?
வீட்டுக்கு உள்ளவர் உத்தம ராஜன் எங்க அண்ணன்.
என் அம்மையாரு கேட்கிற போது என்னுடைய பேரு சொல்லுகிறாளே, ஒருவேளை என் தங்கையா இருக்குமோ?
எத்தனையோ நல்லெண்ணெய் இருக்கலாங்க. அம்மா பேர் என்னன்னு கேளுங்க.
இருக்காது, இருக்காது, இருக்காது.
ஆமா
இந்த உலகத்துல ஒரே பேர்ல ஒரே பிரிவுல 7 பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த மாதிரி ஒரே பேர் எத்தனையோ பேர் இருப்பாங்க.
இருப்பாங்க.
இருந்தாலும் அவங்க கணவர் யாருன்னு கேட்டு பார்க்கலாம்.
அண்ணா அண்ணா
அம்மா, உன் கணவர் பேரு சொல்லும் அம்மா ராஜகுமாரி. உன் கணவன் பேரு சொல்லும் அம்மா. கேளும் அம்மா ராஜகுமாரி.
அண்ணா,
அப்படி உன் தாய் தந்தை பேரே சொல்லியிருக்காய், உன் அண்ணன் பேரே சொல்லியிருக்கிறாய், நீ பிறந்த நாட்டை சொல்லியிருக்கிறாய், நீ திருமணம் செய்து போன நாட்டு பேரே சொல்லியிருக்கிறாய். உன் கணவர் பேர் என்னம்மா?
தென்மதுரைக்கு அதிபர் வந்து ராஜ பரம்பரை இருக்கிறீங்க. காசாபிரிய நாட்டை ஆளக்கூடிய அந்த நாட்டு என்னுடைய பேரு, என்னுடைய கணவர் பேரு.
உங்களுடைய நாடு காசுமாபுரி.
ஆமா,
கணவர் பேரு பெண்கள் என்னைக்கு சொல்ல மாட்டார்கள்.
சொல்லக்கூடாது.
நாட்டு பேரு என்னுடைய கணவர் பேர் என்று சொல்லுகிறாயே மந்திரி, இது என்ன என் தங்கையோட புருஷன் பேரு சொல்லுகிறாயே?
ஆமாண்ணா.
ஆமா.
இருந்தாலும் உன்னுடைய பேர் என்னம்மா?
அண்ணா, இந்த பாவி சண்டாளி என்னுடைய பேரு நல்ல தங்க அழைப்பாங்கண்ணா.
உன் பேர் என்ன? யாரு? நல்ல நல்ல தங்கடா நீயா?
நல்ல தங்கண்ணா. ஆமா.
ஆ ஆ தங்கா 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 தாத்தா பாவி நல்லதா? ஐயோ தங்கா தங்கா அம்மா தங்கா அம்மா
அண்ணா
தங்கா
அண்ணா, நான் ஏன் பிறந்தேன் கொண்டாண்ணா?
தங்கா
இந்த பாவி சண்டாளி ஏன் நான் பிறந்தேன் இந்த பூமி மேல அண்ணா?
அம்மா
நான் என்ன பாவம் செஞ்சேன் அண்ணா?
தங்கா
நான் இந்த பெண்ணா பறக்கணுமா அந்த பூமி மேல அண்ணா?
தங்கா
நான் எதுக்கு நான் பெண்ணா பிறந்தேன் அண்ணா?
அம்மா அம்மா என்ன கோலமோ தங்கா,
அண்ணா
ஏழு கோலமோ.
அண்ணா
என்ன கோலமோ தங்கா, எது கோலமோ தங்கா, யாரால இந்த கோலம் வந்ததம்மா? தங்கா, அம்மா அம்மா, என் உடன் பிறப்பே
இந்த பாவி சொன்னாரு அண்ணா, நான் எதுக்கண்ணா நான் பொண்ணா பிறந்து இந்த மாதிரி அலங்கோலமா நான் அடைஞ்சு நிக்கணுமா என் மக்களை வச்சுட்டு? அண்ணா
தங்கா, என்னம்மா கோலம் இது?
அண்ணா எனக்கு தாயத்து போடுறானே அண்ணா, எனக்கு சீரத்து போடுது அண்ணா.
ஐயோ தங்கா,
பெரிய கண்ணு பெரிய கல்லு. அண்ணா
அதோட
எனக்கு தாயத்து போடுதானே
இவங்களுக்கு வீடெல்லாம்
அண்ணா, எனக்கு சீரத்து போடுதானே.
வீடு அவங்க அப்பா அம்மா வீடுக்கு
அழாதம்மா தங்கா.
ஆனா இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்னா ஆட்டோல தான் போவாங்க.
எனக்கு தள்ளாடி வயது இருந்த கூட தாய் இருந்திருந்தா எம்மா என் மகனை போய் பார்த்துட்டு வரேன் அம்மா. என் மகன் என்ன நிலைமையில இருக்கிறாளோ, நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர்றது தாய்மாரு மனசுல நினைப்பாங்க. ஒரு ஆண் மகனை இருந்து கேட்டீங்க நீங்க கல்லு குண்டிய மனசு கல்ல மனசு. என் மகன் செத்தால படிச்சால என்ன கேதி ஆனாடி அம்மா, நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அவங்க தள்ளாடி வயது இருந்த கூட நான் திக்கில பரதேசம் ஆயிட்டேன், என்னை யாரும் என்னை வந்து பாக்குறதுக்கு ஆள் இல்லை அண்ணா. என்ன உனக்கு மனசு இல்லை
அந்த மாதிரி சொல்லாதம்மா, அப்படி சொல்லாதப்பா. உன்னை திருமணம் செய்து கொடுத்த நாள் இருந்து ஒரு நாள் இந்த பாவில உன்னை வந்து பார்க்கலையம்மா.
அண்ணா? என்ன ஒரு நாள் வந்து
நானு தங்கைய பார்க்கலான்னு போகலாம்னு நினைத்தா என்ன தாய் நான் தாலி கட்டிய மனைவியானவள் வேண்டாம் என்ன ஒரு சாக்கு போக்க சொல்லி என்னை தடுத்து நிறுத்திடுவாம்மா. நான் நாட்டு மக்களுக்காகவே நான் வேலை என்று பார்த்து கொண்டு இருந்து விட்டேனே. உன்னை ஒரு நாள் வந்து பார்க்க முடியாத நான் பாவி ஆகிவிட்டேனே அம்மா.
அண்ணா, என்னுடைய ஏழை குழந்தைங்க பாருங்க அண்ணா.
அம்மா, என்னம்மா கோலம் இது? யாராலம்மா உங்களுக்கு இந்த கோலம்?
அண்ணா, எனக்கு 12 வருவேன் அண்ணா, எனக்கு மழையில பஞ்சகாலம்.
தங்கா,
அண்ணா, எனக்கு 12 ஒரு வருஷம் மழையில பஞ்சம் வந்து விட்டது.
12 ஒரு வருடம் பாருங்கள் மழை இல்லை அண்ணா.
நாட்டு குடிமக்களுக்கு பொன் பொருள் எல்லா பொருளாதாரம் இல்லை சாதமாக தாண்டி விட்டார் என்னுடைய கணவர். மழையில பஞ்சத்துல நாம் எப்படி படிப்பது நான் கேட்க, வேறு முடி கூந்தல்ல விறகு சேமந்தோம், பூ முடி கூந்தல்ல பிள்ளை சேமந்தோம். இந்த குங்குமம் இடவ கையை நல்லா கூலி வேலை செஞ்சு பார்த்தான். இந்த துன்பமெல்லாம் படுறதை விட என் தாய் வீட்டு அரண்மனைக்கு நான் போயிட்டு வர சாமி நான் கேட்க.
அம்மா, இப்படி 12 ஒரு வருஷம் பாருன்னு மழை இல்லை. இந்த மழை இல்லா காரணத்தால பஞ்சம் வந்தது என்று சொல்லி நாட்டு மக்களுக்காக தானமாக கொடுத்து விட்டு அனைத்தையும். அப்படி எனக்கு பஞ்சம் என்று சொன்னாயே தங்கா. அம்மா, கஷ்டம் கருதாச்சி போட்டு இருந்தா
அண்ணா,
தங்கா கஷ்டத்தை போக்கிருப்பேன் தங்கா.
அம்மா, ஒரு அரை மணி நேரம் உக்காருங்கம்மா. மெயின் கடத்துல ஏன் பாரு, உக்காருங்கம்மா.
நீ கடுதாசி போட்டிருந்தா
ஒரு அரை மணி நேரம் உக்காந்து போகாதீங்க, உட்காருங்க.
தங்கா
அண்ணா,
கஷ்டத்தை போக்கிருப்பேன். அண்ணா, எனக்கு கஷ்டம் வந்துருச்சு அண்ணா. அப்படி என்று சொல்லி கஷ்டத்தை போக்குங்கள் அண்ணா என்று சொல்லி ஒரு கடுதாசி எழுதி போட்டிருந்தா தங்க.
அண்ணா, அண்ணா,
நான் காத்தா பறந்து வந்து உன் கஷ்டத்தை நான் போக்கிருப்பேன் அம்மா. ஏம்மா கடுதாசி போடல?
அண்ணா, இந்த கழுதை எழுதியிருந்தேன்.
அந்த புள்ளைங்க பசி பசியா இருக்குது. நீங்க ரெண்டே பேரை உருவாடி இருந்தா அந்த புள்ளைங்க பசி தூக்கலான்னு.
அம்மா, அப்படி இருந்தாலும் நான் கானகத்துல இருக்கிறேன்.
அண்ணா. ஆமா. ஆமா.
அப்படி பிள்ளைகளை 7 பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு நீ அரண்மனைக்கு செல்லு.
ஆ ஆ ஆமா.
அங்க அவன் அண்ணி இருக்கிறாய். அப்படி பார்க்கக்கூடிய நேரம் அரண்மனையில தங்கா மாங்காய் பழுத்திருக்கிறது, கொய்யா பழுத்திருக்கிறது, வாழை பழுத்திருக்கிறது, தென்னை இருக்கிறது, அந்த தேங்காய் இருக்கிறது.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ
அனைத்து பிள்ளைகளை கூட்டி போய் கொடுத்து பிள்ளைகளுக்கு பசி ஆத்த வேண்டாம்.
ஆமா. ஆ
நான் கானகத்திலே சென்று பிள்ளைகளை விளையாடுவதற்கு அந்த மான் மயில் என்று சொல்லக்கூடியது அனைத்து வேட்டைகளை மிருகங்களை பிடித்துக் கொண்டு வருகிற பிள்ளை விளையாடுறதுக்கு நீ அரண்மனை போ.
ஆமா. ஆ
மக்களா மக்களா வாப்பா.
ஆகட்டண்ணா. கண்ணே, எந்திரிச்சு வாங்க கண்ணே.
யாச
ஏமா என்ன பாருமா, அங்க போற வரலும் சாப்பாடுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நீ இங்க இருந்து உங்க அண்ணாவை விட்டு தாண்டின உடனே பட்டணம் தான் தொடருது. பட்டணத்துலயும் நிறைய தூரம் நீ போகணும். இந்த பட்டணத்துல எத்தனையோ பேர் உங்க மாதிரி இருக்கிறாங்க, மக்களை பெற்ற மக்களாக இருக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒரு 5 10 வாங்கி கொடுத்து ஹோட்டலில் ஆளுக்கு 4 இட்லி வாங்கி கொடு.
கண்ணே அண்ணா பாருங்கள் அண்ணே, உங்களோட வலிமையை பாருங்கள் அண்ணா.
ஆமா, அப்படி தங்கா நீ போகக்கூடிய வழியாகப்பட்டது 4 வழி இருக்கிறது அண்ணா.
விடு விடு, அண்ணா அண்ணா கிட்ட விட்டு அண்ணன் போய் பாரு.
ஆமா
4 வழி நான் போக வழி எந்த வழின்னு தெரியல அண்ணான்னு சொல்லுகிறார்.
ஆமாண்ணா.
அப்படி வடக்கு பார்த்ததே உண்டானால் தங்கா, இந்த வடக்கு போகக்கூடிய வழியிலே போனதே உண்டானால் நம்ம அரண்மனைக்கு முன்பதாக யானை கட்டி இருக்கு தங்கா.
ஏ ஏ ஆமா.
தென்னை மரம் வாழ இருக்கும், வாழை பழத்திற்கு கொய்யா பழத்திற்கு தங்கா.
ஏ ஆமா.
அதுதான் நம்மளுடைய அரண்மனை.
ஏ ஏ அவட்டண்ணா.
நீ பிள்ளைகளை கூட்டி செல்லு, நான் எல்லாம் மயில் வயல்ல புடிச்சு வரேன்.